அனைவருக்கும் வணக்கம். The Chennai Silks கட்டிடத்தில் நேற்று அதிகாலை மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் நானூறுக்கும் மேற்பட்டோர் அறுபது தீயணைப்பு வாகனங்களுடன் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கட்டிடத்தின் நான்கு மாடிகளும் முகப்பு பகுதியும் இடிந்து விழுந்துள்ளன. இதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மாநகராட்சி சிஎம்டிஏ அதிகாரிகள் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்களுடன் ஆய்வு செய்து வருகின்றனர். சினிமா பிரபலங்களை வைத்து கோடிக்கணக்கில் விளம்பரத்திற்காக செலவு செய்யும் The Chennai Silks நிறுவனம் தீ விபத்து தடுப்பது மற்றும் அவசர கால நடவடிக்கைகளை செயல்படுத்துவது உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களில் கோட்டை விட்டுள்ளது. முன்னணி நடிகைகள் கீர்த்தி சுரேஷ், ஸ்ரீதிவ்யா, காஜல் அகர்வால் என லட்சக்கணக்கில் பணத்தை வாரி இறைத்து The Chennai Silks விளம்பரம் செய்து வந்ததை நாம் அறிவோம். வாடிக்கையாளர்களை ஈர்க்க விளம்பரங்களுக்காக இவ்வளவு பணம் செலவு செய்த நிறுவனம் தனது கட்டிடத்திற்கான அடிப்படை பாதுகாப்பு அம்சங்களில் கோட்டை விட்டுவிட்டதாகவே கூறப்படுகிறது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், அதிகாரிகளுக்கு பெருமளவில் லஞ்சம் கொடுத்து கட்டிடத்தை அவசர கதியில் தரம் இல்லாமல் கட்டி முடித்துள்ளதாக கூறப்படுகிறது. சுவர்களுக்கு செங்கல் கற்களை பயன்படுத்தாமல் எடை குறைவான ஹாலோ பிளாக் கல்லில் கட்டியுள்ளனர். மேலும் ஒவ்வொரு தளத்திலும் ஃபால் சீலிங் பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்களால் செய்யப்பட்டுள்ளதால் தீ அனைத்து தளங்களுக்கும் விரைவாக பரவி கொழுந்து விட்டு எரிவதாக கூறப்படுகிறது. இவ்வாறான பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் உள்ள கட்டிடங்களுக்கு அனுமதி அளிக்கும் போது அதிகாரிகள் விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஆனால் அப்போது கோட்டை விட்டுவிட்டு விபத்து நேர்ந்த பிறகு இதர வணிகர்களை பாடாய்படுத்தும் போக்கு இங்கு தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதில் நமது அதிகாரிகளுக்கு சளைத்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. வழக்கம் போல விபத்தின் போது கட்டிடத்தை ஆய்வு செய்ய சென்ற அதிகாரிகள் சென்னை சில்க்ஸ் நிறுவனம் இரண்டு கட்டிடங்களுக்கு மத்தியில் விடப்படும் இடைவெளி குறித்த விதிகளை பின்பற்றவில்லை. விபத்து காலங்களில் பொதுமக்களை அவசரமாக வெளியேற்ற எமர்ஜென்சி எக்ஸிட் எனப்படும் அவசர கால வழி எதுவும் இல்லை என்று கொக்கரித்து வந்துள்ளனர். இது போன்ற கட்டிடங்களுக்கு அனுமதி அளித்ததே இவர்கள்தானே. இதையெல்லாம் விட ஒரு கட்டிடம் தீப்பிடித்தால் உடனே அணைந்து போகிற மாதிரி தண்ணீரை பீச்சி அடிக்கும் சிறு சிறு பைப்புகள் ஒவ்வொரு தளத்திலும் குறிப்பிட்ட இடைவெளிகள் பொருத்தப்பட வேண்டும். அந்த வசதிகள் கடையில் அமைக்கப்பட்டிருந்தும் குழாயில் தண்ணீர் இல்லாததால் தான் தீ விபத்து உக்கிரமடைந்ததாக கூறப்படுகிறது. இந்த தீ விபத்து அதிகாலை நேரத்தில் நடந்ததால் அதிர்ஷ்டவசமாக மிகப்பெரிய உயிரிழப்பு சம்பவம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இனிமேலாவது இது போன்ற வணிக நிறுவனங்கள் தீ தடுப்பு முன் எச்சரிக்கை நடவடிக்கையில் அலட்சியம் காட்டாமல் இருக்க வேண்டும். எலும்பு துண்டுகளுக்கு ஆசைப்படும் நாய்களைப் போல அதிகாரிகள் இருந்து விடாமல் விதிமுறைகளை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. நன்றி.
अरे बाप रे.
नामो निशाण संपले. केवढं होतं सकाळी. रघु सर.